Thilagam official, நீங்கள் உங்கள் பையன் நல்லா படிக்கிறதுக்கு சங்கடகர சதுர்த்திக்கு தவறாமல் போங்க. அவர் ஒரு வேலை கிடைச்சி உட்கார வரைக்கும் சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் போய் கும்பிடுங்க. கொழுக்கட்டை, சுண்டல் இந்த மாதிரி பிரசாதங்கள் போட்டு வழங்குங்க. உங்கள் பையன் வாழ்க்கை நல்லா அமையும். விநாயகர் அருள் புரிவார். சரிங்களா? சங்கடகர சதுர்த்தி எப்போ வருதுன்னு போயிருங்க. அமாவாசை பௌர்ணமி கழிஞ்ச நாலா நாள் சங்கடகர சதுர்த்தி. அந்த சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் கோயிலில் இருக்கணும். எல்லா பெற்றோருக்கும் சொல்லுறேன், உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா சங்கடகர சதுர்த்தியை விடாதீங்க. உங்களால் ஆன பிரசாதங்களை போட்டு வழங்குங்க. உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுப்பார் விநாயகர். சங்கடகர சதுர்த்திங்கிறதே நம்மளுடைய சங்கடங்களை தீர்ப்பது. நித்திய கல்யாணி, நீங்கள் வந்து வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம் பென் டிரைவில் போட்டு விட்ருங்க. உங்கள் அக்கா கேட்கும்படியாக அவங்க படுக்கிற இடத்துல லலிதா சகஸ்ரநாமம் போட்டு விட்ருங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் இப்போ இப்படி இருக்கிறதுனால தொடர்ந்து ஒரு இருபத்தி ஏழு நாளைக்கு அம்பிகையை போய் கும்பிடுங்க.
ஈஸ்வரன் ஈஸ்வரி இருப்பாங்கள்ல, சிவபெருமானும் பார்வதியும் இருப்பாங்கள்ல, அதில் அந்த அம்பிகையை போய் இருபத்தி ஏழு நாள் குங்குமம் கா ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுத்து உங்கள் அக்கா பேரை சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை. நிறைவு நாள் அன்னைக்கு பதினாறு நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து போங்க. இருபத்தி ஏழாவது நாள் பதினாறு நெய் விளக்கு போட்டு அம்மனுக்கு சேலை சாத்தி ஒரு தாம்பாளத்தில் சேலை, சட்டை, மூணு தேங்காய், ஒரு சீப்பு பழம், வளையல், கண்ணாடி, கண்மை, பவுடர், சீப்பு, ஒரு மாலை எல்லாம் வச்சு அம்மனுக்கு தானம் பண்ணுங்க. ஈஸ்வரனுக்கு லிங்கத்துக்கு ஒரு காவி வேஷ்டியும் வில்வ மாலையும் சாத்துங்க. இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் அக்கா நல்லா ஆயிடுவாங்க. நிலா வானத்தில் வரும்போது அக்காளை க கையை பிடிச்சிக்கிட்டு அண்ணாந்து பார்த்து நிலாவை கும்பிட சொல்லுங்கள். நிலாவை பார்க்க பார்க்க மனநிலை நல்லாகும். சரிங்களா? நன்றி நன்றி.